ட்ரெஸ்ஸிங் டேபிள் பார்க்க போறேங்க.
ஓகே,
இது நார்மல் டைம்ல பார்த்தா மூணாயிரத்தி ஐநூறுரூவா மூணாயிரத்தி ஐநூறுரூவா அந்த ரேஞ்ச் விற்பாங்க. தீபாவளி ஆஃபர்ல பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்துட்டு வித் ஸ்டூலோடு கொடுத்துட்டு இந்த மாதிரி ரொட்டேட் மாடல் எடுத்துன்னு வச்சுங்களேன் நாலாயிரத்தி எட்நூறு ரூபாய் வரும். இந்த மாதிரி எடுத்து ஏழாயிரம் ரூபாய் வருங்க.
ஏழாயிரம்.
ஏழாயிரம் ரூபாய் வரும். மகாராணி மாடலுங்க. இந்த மாதிரி ஆறு அடி ஸ்டீல் பீரெல்லாம் பார்த்தீங்கன்னா நார்மல் டைம்ல எட்டாயிரத்தி ஐநூறுரூவா டு ஒன்பதாயிரம் ரூபா வருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வெறும் ஐயாயிரத்தி ஐநூறுரூவா வருங்க.
ஓகே
ஆறு அடி நல்ல குவாலிட்டியான பீரோ ஐயாயிரத்தி ஐநூறுரூவா தான் ரேட் வருங்க.
ஓகே, இதுவுமே வந்து பாத்தீங்கன்னா நீங்க ஓனா மேனுஃபேக்சரிங் பண்றீங்க.
ஓனா மேன் பண்றதா உங்களுக்கு கலர்ஸ் நிறைய இருக்குதுங்க.
ஓகே
நார்மல் டைம்ல இந்த மாதிரி த்ரீ டோர் பீரெல்லாம் பார்த்தீங்கன்னா பதினஞ்சாயிரத்தி ஐநூறுரூவா வருங்க. இப்போ வெறும் ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் கொடுத்துட்டு இருக்கிறோம்.
ஓகே, வெறும் ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய்க்கா?
ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய். உங்களுக்கு கலர்ஸ் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு இருபது கலர் வருங்க. இதுல டூ டோர் மறு பீரெல்லாம் பார்த்தீங்கன்னா நார்மல் டைம்ல எட்டாயிரத்தி நூறு ஒன்பதாயிரம் ரூபாய் வருங்க. இப்போ வந்து நாலாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய்க்கு வரும். பூஜை ரூம் பாக்குறீங்க. ஸ்டார்டிங் இதெல்லாம் மூணாயிரத்தி ஐநூறு நாலாயிரம் ரூபாய் வித்துட்டு இருக்கிறது. இப்போ நம்ம ரேட் பார்த்தா ரெண்டாயிரத்தி இரநூறு ரூபாய் வரும். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டீல் கட்டில் பாக்குறீங்க. இது நார்மல் டைம்ல கட்டில் மெத்தையும் பார்த்தீங்கன்னா எட்டாயிரத்தி ஐநூறு வரும். இப்போ தீபாவளி ஆஃபர் நாலாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் பண்ணி ஸ்டீல் பீரெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா ஹெவியான குவாலிட்டி.
ஓகே,
இதுல நாலு அடி அகலம் வரும். உள்ள மாடல்ஸ் ரேக்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாம் டிஃபரெண்டா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இதுல உங்களுக்கு கஸ்டமைஸ் உங்களுக்கு எந்த மாதிரி வேணுமோ அந்த மாதிரி பண்ணி கொடுத்துருவோம்.
இதெல்லாம் என்ன ரேட்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுதுண்ணா?
இதெல்லாம் ஸ்டார்டிங் ஒரு ஒன்பதாயிரத்தி ஐநூறு பத்தாயிரம் ரூபாயில இருந்து. இந்த மாதிரி ஃப்ரிட்ஜ்லாம் பாத்தீங்கன்னா எல்ஜி பிராண்ட்ல வரும். நார்மல் டைம்ல இது பதினாறு ஐநூறு வரும். பன்னெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோம்.
பன்னெண்டாயிரத்தி தொள்ளாயிரம்.
பன்னெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் ஸ்டாண்டர்ட் கொடுத்துட்டு இருக்கோம். வாஷிங் மிஷின் ஒன்லி வாசுங்க. இது normal டைம்ல எட்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் வரும்.
Okay okay
நாலாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் கொடுத்துருக்கு. செமி ஆட்டோமேட்டிக் மாதிரி நார்மல் டைம்ல ஒரு பதிமூணு ரூபா பதினாலு ரூபா அந்த ரேஞ்ச் வரும். இப்போ வந்து ஏழாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் கொடுத்து டாப்ல எடுத்தீங்கன்னா நார்மல் டைம்ல பத்தொன்பது ரூபா இருபது ரூபா வரும்.
okay
இப்போ பதினாலாயிரத்தி ஐநூறு ரூபாயில இருந்து கொடுத்து முப்பத்தஞ்சு டிவிலாம் பாத்தீங்கன்னா நார்மல் டைம்ல உங்களுக்கு பதினோரு ரூபா பன்னெண்டு ரூபா அந்த மாதிரி வரும்.
okay
இப்போ ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு ஸ்டெபிளைசரோட ஃப்ரீயா கொடுத்துருவோம். இதே நாற்பத்தி மூணு இன்ச்சு பாத்தீங்கன்னா உங்களுக்கு நார்மல் டைம்ல பத்தொன்பது ரூபா இருபது ரூபா வரும்.
okay
பன்னெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் ஸ்டெபிளைசரோட கொடுத்துட்டு இருக்கோம். ஐம்பத்தஞ்சு இன்ச்சு பாத்தீங்கன்னா நார்மல் டைம் முப்பத்தாயிரம் முப்பத்தேழு ரூபா வரும். வெறும் இருபத்தொன்பது ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோம்.
okay, வெறும் இருபத்தொன்பது ரூபா.
இருபத்தொன்பது ரூபாய்
உங்ககிட்ட டிவி எடுக்கிற எல்லாருக்குமே பாத்தீங்கன்னா stabiliser Free.
stabiliser free. Stabiliser free Warranty எல்லாமே ஒன் இயர்.
வாரண்டிங்கன்னா?
அதுக்கு மேல எக்ஸ்ட்ரா வாரண்டி வேணும்னா நீங்க பே பண்ணி வாங்கிக்கலாம். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா மரக்கட்டில் பார்க்க போறீங்க.
ஓகே,
இது அஞ்சு கரையில் சைஸ். இந்த மாதிரி கட்டில் வரணுங்க, மெத்த, ரெண்டு தலையணை, விரிப்பு எல்லாமே சேர்த்து பார்த்தீங்கன்னா நார்மல் டைம்ல பத்தொன்பதாயிரத்தி இருபதாயிரம் ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோம்.
ஆ
இப்போ பதினாலாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுத்துட்டு. அடுத்து இந்த மாதிரி தேக்கட்டிலுங்க. தேக்கட்டில் இந்த மாதிரி இருந்தா நார்மல் டைம்ல இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு ரூபாய்க்கு கொடுத்துருப்பாங்க.
ஓகே
இப்போ இந்த டைம்ல பாத்தீங்கன்னா கட்டிலோட ரேட்டும் பாத்தீங்கன்னா பதினாலாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுத்துருக்கோம். அடுத்து நம்ம சோபா பார்க்க போறோம். நார்மல் டைம்ல பார்த்தீங்கன்னா ஒன்பதாயிரத்தி ஐநூறு ரூபாய் வரும். இப்போ தீபாவளி ஆஃபர் நாலாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓகே, வெறும் நாலாயிரத்தி தொள்ளாயிரம்.
நாலாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோம். இதுல கலர்ஸ் நிறைய இருக்குது, கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துருவோம்.
ஓகே நான் வணக்கங்கண்ணா, எப்படி இருக்கீங்க?
வணக்கங்க, நல்லா இருக்கு. நீங்க நல்லா இருக்கீங்களா?
ஓகே, நல்லா இருக்கேன்.
ஓகேங்க.
நம்ம லக்ஷ்மி பர்னிச்சர் எக்ஸாக்டா எங்க லொகேட் ஆயிருக்கு?
குமாரபாளையம் காலனி ஹாஸ்பிட்டல் பஸ் ஸ்டாப்லேயே இருக்குதுங்க. நம்ம
இப்ப தீபாவளி வந்துருச்சு. இப்ப தீபாவளிக்கு எந்த மாதிரியான ஆஃபர்ஸ் தர போறீங்க?
தீபாவளிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நார்மலாக ஒன்பதாயிரம் பத்தாயிரம் ரூபாய்க்கு விற்கிற ஸ்டீல் பீரோ கட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆறாயிரம் ரூபாய் ஐயாயிரம் ரூபாய் கொடுத்துட்டு இருக்குது.
ஓ, அதாவது பாதிக்கு பாதியில.
பாதிக்கு பாதி விலையில கொடுத்துட்டு.
நம்ம கிட்ட பர்னிச்சர்ஸ்லாம் ஸ்டார்டிங் என்ன ரேட்ல இருந்து பண்றீங்க?
ஃபர்னிச்சர்லாம் ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா ட்ரெஸ்ஸிங் டேபிள் ரெண்டாயிரம் ரூபாயில இருந்து இருக்குதுங்க. உடன் பீரோல நாலாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாயில இருந்து இருக்குது. ஸ்டீல் பீரோல ஐயாயிரத்தி ஐநூறு ரூபாயில இருந்து இருக்குது. ஸ்டீல் கட்டிலாம் பார்த்தீங்கன்னா மூணாயிரத்தி ஐநூறு ரூபாயில இருந்து இருக்குதுங்க. மரக்கட்டெல்லாம் பத்தாயிரத்தி ஐநூறு ரூபாயில இருந்து இருக்குது.
எப்படி இவ்வளவு கம்மியா உன்னால தர முடியுது?
நம்ம ஓன் தயாரிப்புங்க. ஃபர்னிச்சர் எல்லாமே ஓன் தயார் சொந்தமாக தயார் பண்ணுறோம், அதனால பண்ணிட்டு இருக்கேன்.
இப்ப கொமராபாளையம், Erode, பவானி இந்த சைட்ல இருக்காங்கன்னா டைரக்டா வருவாங்க. சப்போஸ் வெளியூர்ல இருக்காங்க அப்படிங்கிறப்ப அவங்களுக்கு டெலிவரி எப்படி பண்றீங்க?
அது பார்சல் பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறேங்க.
எல்லாமே வந்து டெலிவரி பண்ணி.
பார்சல் ஃப்ரீ ஆ ஃப்ரீ பண்ணி
இப்ப உங்ககிட்ட இருக்க ஒவ்வொரு பர்னிச்சர் மாடல் ஒன்னா பார்க்கலாமா?
பார்க்கலாங்க. ட்ரெஸ்ஸிங் டேபிள் பார்க்க போறேங்க.
ஓகே.
இது நார்மல் டைம்ல பார்த்தா மூணாயிரத்தி ஐநூறுரூவா மூணாயிரத்தி ஐநூறுரூவா அந்த ரேஞ்ச் விற்பாங்க. தீபாவளி ஆஃபர்ல பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்துட்டு வித் ஸ்டூலோடு கொடுத்துட்டு இருக்கிறேங்க.
ஓ, வித் ஸ்டூலோட ரெண்டாயிரமா?
வித் ஸ்டூலோட ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்துட்டு இருக்காங்க. அப்புறம் இந்த மாதிரி எடுத்தீங்கன்னா நார்மல் டைம்ல நாலாயிரத்தி எட்நூறுவா ஐயாயிரம் ரூபாய் வரும். இந்த மாதிரி எடுத்தா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் கொடுத்துட்டு இருக்கிறோம்.
ஓகே. ஓ, வித் வந்து பாத்தீங்கன்னா ஸ்டோரேஜோட வந்துடும்.
ஆமா, ஸ்டோரேஜ்ல வந்து லாக் வந்துருங்க, செல்ஃப் வந்துரும், லைட் வந்துருங்க, லைட்டிங்கோட வந்துரும். இதுக்கு ஸ்டூல் வந்துரும், எல்லாத்துக்குமே ஸ்டூல் வந்துரும். அப்புறம் இந்த மாதிரி டோர் ஓப்பன் மாடல் எடுத்தா உங்களுக்கு நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய் வருங்க.
ஓகே,
ஓப்பன் பண்ணி செல்ஃபோடு வந்துடும். நாலாயிரத்தி ஐநூறுரூவா வரும். ஒரு ட்ரா வந்துடும், ஒரு கபோர்டு வந்துருங்க.
ஓகே, இதெல்லாம் பாத்தீங்கன்னா நார்மலா வெளியே எடுக்கிற மாதிரி என்ன ரேட் வரும்?
நார்மலாக வெளியில் எடுத்தால் ஒரு ஆறாயிரத்தி ஐநூறுரூவா வருங்க. ஆறாயிரத்தி ஐநூறுரூவா.
அதாவது ரெண்டாயிரம் ரூபாய் கம்மியா தான்.
ஆமாம், ரெண்டாயிரம் ரூபாய் கம்மியாக தான் கொடுத்துட்டு இருக்கோம். இந்த மாதிரி எடுத்தால் உங்களுக்கு மூணாயிரம் ரூபாய் வருங்க. இந்த மாதிரி ரொட்டேட் மாதிரிலாம் எடுத்துன்னு வச்சுங்களேன் நாலாயிரத்தி எட்நூறுபா வரும்.
வெறும் நாலாயிரத்தி எட்நூறு.
நாலாயிரத்தி எட்நூறுபா தான் வருங்க.
ஓகே,
இது சைடில் செல்ஃப் வந்துடும், ட்ரா வந்துடும், டோர் வந்துருங்க. இப்போ இந்த மாதிரி டபுள் சைடு எடுத்தீங்கன்னா ஐயாயிரத்தி ஐநூறுரூவா வருங்க. சென்டர் ரொட்டேட், ஆமாம், டபுள் சைடு வந்துருங்க.
ஐயாயிரத்தி ஐநூறு ரூபாய். ரெண்டு சைடும் பாத்தீங்கன்னா நம்ம ஸ்டோரேஜ் இந்த மாதிரி.
ஆமாம், ரெண்டு சைடு ஸ்டோரேஜ் வந்துடும். இந்த மாதிரி எடுத்தீங்கன்னா ஆறாயிரத்தி ஐநூறுரூவா வந்துடும். டபுள் சைடு கபோர்டு வந்துடும். இது ராஜ ராஜராஜ மாடல்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி ஆறாயிரத்தி ஐநூறுரூவா வரும்.
இது என்ன நான் பாக்குறதுக்கு டைல்ஸ் மாதிரி தான் இருக்கு.
டைல்ஸ் மாதிரி இல்லைங்க, டைல்ஸ் கலரு, ஆனால் உட்டு தாங்க, ஃபுல்லாக உட்டு தான்.
ஓகே ஓகே, ஏழாயிரம் ரூபாய்.
இந்த மாதிரி எடுத்து ஏழாயிரம் ரூபாய் வருங்க. ஏழாயிரம் ரூபாய் வரும். மகாராணி மாடலுங்க. நல்லா பெருசாக இருக்குங்க, சைஸ் எல்லாம் பெருசாக இருக்கும்.
நல்லா பாக்குறதுக்கே பிரீமியமா இருக்கு.
ஸ்டோரேஜ் நல்லா, ஆமாங்க, ஸ்டோரேஜ் நல்லா வந்துடும். ரெண்டு பக்கம் கபோர்டு வந்துடும், சென்டரில் டிராவும் வந்துருங்க.
ஓகே
இது கலர்ஸ் உங்களுக்கு என்ன கலர் வேணுமோ எடுத்துக்கலாம். கலர் எல்லா கலரும் அவைலபிள் இருக்கு. இந்த மாதிரி ஆறு அடி ஸ்டீல் பீரெல்லாம் பார்த்தீங்கன்னா நார்மல் டைம்ல எட்டாயிரத்தி ஐநூறுரூவா டு ஒன்பதாயிரம் ரூபா வருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வெறும் ஐயாயிரத்தி ஐநூறுரூவா வருங்க.
ஓகே
ஆறு அடி நல்ல குவாலிட்டியான பீரோ ஐயாயிரத்தி ஐநூறுரூவா தான் ரேட் வருங்க.
ஓகே, இதுவுமே வந்து பாத்தீங்கன்னா நீங்க ஓனா மேனுஃபேக்சரிங் பண்றீங்க.
ஓனா மேன் பண்றதா உங்களுக்கு இதுல கலர்ஸ் நிறைய இருக்குதுங்க.
ஓகே ஓகே, இதுல இப்போ வந்து பாத்தீங்கன்னா நம்ம இந்த மாதிரி ஃபர்னிச்சர்ஸ் எவ்வளவு கிலோ வரும்னா நாற்பது கிலோ வரும்.
எல்லா கலரும் எடுத்துக்கலாம். இல்ல கிளாஸ் வச்சு எடுத்தா உங்களுக்கு ஃபைவ் ஹண்ட்ரட் கூட வரும். கண்ணாடி வச்சுன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் கூட வரும். இது வெறும் நாற்பது கிலோ வரும். நாற்பது கிலோ வரும். நார்மல் டைம்ல இந்த மாதிரி த்ரீ டோர் பீரெல்லாம் பார்த்தீங்கன்னா பதினஞ்சாயிரத்தி ஐநூறுரூவா வருங்க. இப்போ வெறும் ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் கொடுத்துட்டு இருக்கிறோம்.
ஓகே, வெறும் ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய்க்கா?
ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய். உங்களுக்கு கலர்ஸ் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு இருபது கலர் வருங்க. இதுல மல்டி கலர் கஸ்டமைஸ்
ஆனா இதுலயே வந்து பாத்தீங்கன்னா இப்ப கஸ்டமைஸ்டா இப்ப ஃபோர் டோர் ஃபைவ் டோர் எல்லாம் கேக்குறாங்க. அதுவுமே நீங்க பண்ணி கொடுத்துருவீங்களா?
எல்லாமே பண்ணிக்கலாம். ஃபோர் டோர் ஃபைவ் டோர் உங்களுக்கு வீட்டில் வந்து அளவு எடுத்து நாங்களே பண்ணி கொடுத்துருவோம். சைஸ் என்னவோ அந்த அளவு பண்ணி கொடுத்துருவோம். இந்த மாதிரி டூ டோர் மறுபீரெல்லாம் பார்த்தீங்கன்னா நார்மல் டைம்ல எட்டாயிரத்தி நூறு ஒன்பதாயிரம் ரூபாய் வருங்க. இப்போ வந்து நாலாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய்க்கு வருங்க.
வெறும் நாலாயிரத்தி தொள்ளாயிரம்.
நாலாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் தான் பீரோ ரேட்.
ஓகே, ஆனா இந்த ஆஃபர்லாம் வந்து பாத்தீங்கன்னா தீபாவளி வரைக்கும் தானா, இல்ல தீபாவளி முடிஞ்சு முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள் இருக்கா?
தீ தீபாவளி முடிஞ்சு பதினஞ்சு நாளுக்கு இருக்கு ஸ்டாக் இருக்கிற வரைக்கும்.
ஓகே ஓகே, அதாவது இந்த மந்த் எண்டு முடிய இந்த ஆஃபர் இருக்கு.
அதுக்கப்புறம் கொஞ்சம் மாறு ரேட். இந்த மந்த் எண்டு வரைக்கும் இருக்குது. இது பார்த்தா பூஜை ரூம் பாக்குறீங்க. ஸ்டார்டிங் இதெல்லாம் மூணாயிரத்தி ஐநூறு நாலாயிரம் வித்துட்டு இருக்கிறது. இப்போ நம்ம ரேட் பார்த்தா ரெண்டாயிரத்தி இரநூறுபா வரும்.
வெறும் ரெண்டாயிரத்தி இரநூறு.
ரெண்டாயிரத்தி இரநூறுபா.
ஓகே, உள்ள வித் ஸ்டோரேஜோட எல்லாமே வந்துடும்.
ஸ்டோரேஜோட வந்துடும். உள்ள ஒரு செல்ஃப் வந்துடும், ஸ்டோரேஜோட வந்துடும். அதுக்கு அடுத்த சைஸ் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் வரும்.
ஓகே, ஓ இது இவ்வளவு பெருசு ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் தானா?
ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய். இது மூணு ரேடியோ வந்துடும்.
ஓகே ஓகே ஓகே, இது நார்மல் டேஸ்ல எவ்வளவு பண்றீங்க?
இது உங்களுக்கு ஸ்டோரேஜோட வந்துடும். நார்மல் டேஸ் நாலாயிரத்தி ஐநூறு ஐயாயிரம் ரூபாய் வரும்.
ஆனா இப்ப எங்க சேனல்ல பார்த்து ஃபாலோவர்ஸ்ல வராங்க அப்படின்னா அவங்களுக்கு எந்த மாதிரி எல்லாம் பெஸ்டா பண்ணுவீங்க?
ரேட்டு பெஸ்ட்டாக பண்ணி கம்பல்சரி ஃப்ரீ கிஃப்ட் உண்டுங்க.
ஓ, ஃப்ரீ கிஃப்ட்டும் உண்டு.
ஃப்ரீ கிஃப்ட் உண்டு.
அதாவது சைசஸ் மாற மாற பிரைஸ் இன்க்ரீஸ் ஆகும்.
ரேட் மாறி மாடலுக்கு தகுந்த மாதிரி ரேட் வரும். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டீல் கட்டில் பாக்குறீங்க. இது நார்மல் டைம்ல கட்டில் மெத்தையும் பார்த்தீங்கன்னா எட்டாயிரத்தி ஐநூறு வரும். இப்போ தீபாவளி ஆஃபர் நாலாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் பண்ணிருக்காங்க.
ஓகே, வெறும் நாலாயிரத்தி தொள்ளாயிரமா?
நாலாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் கட்டில் மெத்த ரெண்டு தலைவாணி விரிப்பு செட்டோட கொடுக்குறாங்க. நாலாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோம். அடுத்து ஸ்டீல் பீரோலாம் பார்த்தீங்கன்னா நல்லா ஹெவியான குவாலிட்டி. இதுல நாலு அடி அகலம் வரும். உள்ள மாடல்ஸ் ரேக்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாம் டிஃபரெண்டா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இதுல உங்களுக்கு கஸ்டமைஸ் உங்களுக்கு எந்த மாதிரி வேணுமோ அந்த மாதிரி பண்ணி கொடுத்துருவோம்.
இதெல்லாம் என்ன ரேட்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுதுண்ணா?
இதெல்லாம் ஸ்டார்டிங் ஒரு ஒன்பதாயிரத்தி ஐநூறு பத்தாயிரம் ரூபாயில இருந்து மாடல் பொறுத்து கலரும் இந்த மாதிரி உடன் கலரு வேற உங்களுக்கு என்ன வேணுமோ எடுத்துக்கலாம். வீட்டுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கலாம்.
ஓகே, இதுல மிரர் வேணாலும் மிரர் வச்சு
வேற வேணா மாதிரி எடுக்கலாம். இந்த மாதிரி ஃப்ரிட்ஜ்லாம் பாத்தீங்கன்னா எல்ஜி பிராண்ட்ல வரும். நார்மல் டைம்ல இது பதினாறு ஐநூறு வரும். பன்னெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோம்.
பன்னெண்டாயிரத்தி தொள்ளாயிரம்.
பன்னெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் ஸ்டாண்டர்ட் கொடுத்துட்டு இருக்கோம்.
இதுலயும் நம்ம கிட்ட எல்லா பிராண்ட்லயும்.
எல்லா பிராண்டும் எல்ஜி, சாம்சங், ஒனிடா, ஹையர் எல்லா பிராண்டும் இருக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா வாஷிங் மிஷின் ஒன்லி வாஷருங்க. இது நார்மல் டைம்ல எட்டாயிரத்தி ஐநூறு ரூபா வரும்.
ஓகே ஓகே, வெறும் நாலாயிரத்தி தொள்ளாயிரம்.
இப்போ நாலாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் கொடுத்துருக்கோம். நாலாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் கொடுத்துருக்கோம். இதுல உங்களுக்கு ஆறு கிலோ, ஏழு கிலோ, ஒன்பது கிலோ எல்லா ரேஞ்சிலையும் இருக்குது. கிலோக்கு தகுந்த மாதிரி ரேட் மாறும். அடுத்து செமி ஆட்டோமேட்டிக் பார்த்தா நார்மல் டைம்ல ஒரு பதிமூணு ரூபா பதினாலு ரூபா அந்த ரேஞ்ச் வரும். இப்போ வந்து ஏழாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் கொடுத்துருக்கோம்.
ஓகே, ஏழாயிரத்தி தொள்ளாயிரம்.
ஏழாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் கொடுத்துருக்கோம். இதுல உங்களுக்கு எல்லா பிராண்ட் இருக்கு, எல்ஜி, சாம்சங், இந்தியா எல்லாமே இருக்கு.
ஓகே
அடுத்து இந்த மாதிரி டாப் லோட் எடுத்தீங்கன்னா நார்மல் டைம்ல பத்தொன்பது ரூபா இருபது ரூபா வரும். இப்போ பதினாலாயிரத்தி ஐநூறு ரூபாயில இருந்து கொடுத்துருக்கோம்.
ஓகே.
பதினாலாயிரத்தி ஐநூறு ஸ்டாண்டர்ட் கொடுத்துட்டு இருக்காங்க. முப்பத்தஞ்சு டிவிலாம் பாத்தீங்கன்னா நார்மல் டைம்ல உங்களுக்கு பதினோரு ரூபா பன்னெண்டு ரூபா அந்த மாதிரி வரும். இப்போ ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு ஸ்டெபிளைசரோட ஃப்ரீயா கொடுத்துருக்கோம்.
ஓ, ஸ்டெபிளைசரோட ஏழாயிரத்தி ஐநூறு.
ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். இதே நாற்பத்தி மூணு இன்ச்சு பாத்தீங்கன்னா உங்களுக்கு நார்மல் டைம்ல பத்தொன்பது ரூபா இருபது ரூபா வரும்.
ஓகே,
பன்னெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் ஸ்டெபிளைசரோட கொடுத்துட்டு இருக்கோம்.
எல்லாமே பிராண்ட்ல தான் ஓகேங்க.
எல்லாமே பிராண்டட் தான், ஒன்லி பிராண்டட். ஐம்பத்தஞ்சு இன்ச்சு பார்த்தீங்கன்னா நார்மல் டைம் முப்பத்தாயிரம் முப்பத்தேழு ரூபா வரும். வெறும் இருபத்தொன்பது ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓகே, வெறும் இருபத்தொம்பது ரூபா.
இருபத்தொன்பது ரூபாய்க்கு
உங்ககிட்ட டிவி எடுக்கிற எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா stabiliser free.
stabiliser free, Stabiliser free.
வாரண்டிங்கன்னா
warranty எல்லாமே ஒன் இயர். அதுக்கு மேலே எக்ஸ்ட்ரா வாரண்டி வேணும்னா நீங்க பே பண்ணி வாங்கிக்கலாம்.
அதாவது இன்னொரு எக்ஸ்ட்ரா ஒரு ஒன் இயருக்கு வேணும் அப்படின்னாலும் நாம பே பண்ணி.
டூ இயர் வேணும்னா நீங்க அங்க கம்பெனியில பே பண்ணி வாங்கிக்கலாம். ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா மரக்கட்டில் பார்க்க போறீங்க.
ஓகே,
இது அஞ்சு கரையில் சைஸ். இந்த மாதிரி கட்டில் வரணுங்க, மெத்த, ரெண்டு தலையணை, விரிப்பு எல்லாமே சேர்த்து பார்த்தீங்கன்னா நார்மல் டைம்ல பத்தொன்பதாயிரத்தி இருபதாயிரம் ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோம்.
ஆ ஐயாயிரம் ரூபா கம்மியா ஒரு பதினாலாயிரத்தி ஐநூறுரூவா.
இப்போ பதினாலாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். ஐயாயிரம் ரூபாய் பதினாலாயிரத்தி ஐநூறு கட்டில், மெத்த, தலைவாணி, விரிப்பு எல்லாம் சேர்த்து பதினாலாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோம். அடுத்து இந்த மாதிரி தேக்கட்டிலுங்க. தேக்கட்டில் இந்த மாதிரி இருந்தா நார்மல் டைம்ல இருபத்தி ரெண்டு ரூபா இருபத்தி மூணு ரூபாய்க்கு கொடுத்துருப்பாங்க.
ஓகே.
இப்போ இந்த டைம்ல பாத்தீங்கன்னா கட்டிலோட ரேட்டும் பாத்தீங்கன்னா பதினாலாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுத்துருக்கோம்.
ஓ, இதுல நம்ம என்ன டிசைன் கேட்குறோமோ அந்த டிசைனு.
எந்த டிசைனா போட்டுக்கலாம். அடுத்து நம்ம சோபா பார்க்க போறோம். நார்மல் டைம்ல பார்த்தா ஒன்பதாயிரத்தி ஐநூறு ரூபாய் வரும். இப்போ தீபாவளி ஆஃபர் நாலாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓகே, வெறும் நாலாயிரத்தி தொள்ளாயிரம்.
நாலாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோம். இதுல கலர்ஸ் நிறைய இருக்குது, கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துருவோம்.
ஓகே, ஓகே, இதுல மேக்ஸிமம் ஒரு மூணு பேர் உட்காரலாம் இல்லைங்களா?
தாராளம் மூணு பேரை போறோம்.
இப்போ இதுக்கு அடுத்த ரேஞ்ச் என்னன்னா?
அதுக்கடுத்த ரேஞ்சு உங்களுக்கு ஒரு ஆறாயிரத்தி ஐநூறு ஏழாயிரம் மாடல் தகுந்த மாதிரி வரும்.
ஓகே, இதுலேயே ஃபைவ் சீட்டர்லாம் எடுக்கிற மாதிரிண்ணே
ஃபைவ் சீட்ல இருந்து ஸ்டார்டிங் பன்னெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாயில இருந்து இருக்கு.
பன்னெண்டாயிரத்தி ஐநூறு.
பன்னெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாயில இருந்து கார்னர் இருக்குது. கார்னர் எடுத்தா உங்களுக்கு ஒரு பத்தொன்பது ஐநூறுல இருந்து இருக்குது.
நான் இவ்வளோ நேரம் எங்கள் சப்ஸ்கிரைபருக்காக உங்ககிட்ட இருக்க ஃபர்னிச்சர்ஸ் காம்போ இது எல்லாமே காமிச்சிங்க, ரொம்ப நன்றிங்கண்ணா. ஓகே, வீடியோ ஃபுல்லும் பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் ஒரு ஒன்பதாயிரம் பத்தாயிரம் வித்துட்டு இருந்தது எல்லாமே பாதிக்கு பாதி விலையில எல்லாமே இப்போ கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த ஆஃபர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தீபாவளி எண்டு முடிக்கு தான் இது கொடுத்துட்டு இருக்காங்க. இன்னும் நீங்க ஏதாவது ஃபர்தர் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஸ்க்ரீன்ல உங்களோட கான்டாக்ட் நம்பருக்கும் நீங்க கான்டாக்ட் பண்ணி கேட்டுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Okay friend, bye.